Hi friends, good morning, happy Sunday. வாங்க பூரி சாப்பிடலாம். புசு புசு பூரி சாப்பிடலாம் வாங்க. புசு புசு பூரி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பூரி சாப்பிடலாம். Happy Sunday. எங்க வீட்ல இன்னைக்கு காலையில பூரி கிழங்கு. உங்க வீட்ல என்ன எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பூரி எப்படி வருதுன்னு? சோளா பூரி மாதிரி வருது பாத்தீங்களா? நான் ஒன்னும் யூஸ் பண்ணலப்பா. இது பூரி மாவுன்னு இருக்கு, அது வாங்கி உப்பு தண்ணி ஊத்தி மட்டும்தான் பிசைஞ்சிருக்கிறேன். வேற ஒண்ணுமே பண்ணல, வேற எதுவுமே நான் பண்ணல. நல்லா புசு புசுன்னு வரும். அப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் அந்த புஸ்னஸ் அப்படி கொஞ்சம் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? வருது பாருங்க, இப்படி வருது பாருங்க புஸ்ஸுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன மாவுன்னு நான் சொல்லுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் பண்றேன், ஓகேவா? பூரி மாவு தான். பூரி மாவுல கோதுமை மாவுல உள்ள பூரி மாவு தான். வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு நான் அதை ஒரு வீடியோவா போடுறேன், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம். பூரி மசாலா கிழங்கு, நல்லா பாத்துக்கோங்க, மசாலா கிழங்கு, ஓகேவா?
ஒரு துண்டு பிச்சு வாயில வச்சு சாப்பிட்டு சொல்லுங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
சுடுது.
சுடுது ஃப்ரெண்ட்ஸ். எம்மி சூப்பரா இருக்கு. வாங்க சாப்பிடலாம். பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.